Sargam 38 சகரன் வரலாறு. இனிய சொற்களால் அந்த கதையை ராமனுக்கு சொல்லிய பின்னர் விஸ்வாமித்திரர் மீண்டும் வேறொரு கதையை கூறுவதற்காக பின்வருமாறு பேசத் தொடங்கினார். முன்னொரு காலத்தில் அயோத்தி மன்னனாக சகரன் என்பவன் ஆண்டு வந்தான். அவன் தர்ம சிந்தனை உடையவன், வீரன், மகப்பேறு இல்லாதவன், புத்திரனை பெறுவதற்கு ஆவல் உள்ளவன். விதர்ப்ப மன்னன் மகளான கேசினி என்பவள் சகரனின் மூத்த மனைவி. அறநெறிப்படி நடப்பவள், சத்தியம் பேசுபவள். அரிஷ்டநேமி கஷ்யபர் என்பவரின் புதல்வியான சுமதி என்பவள் அவனுடைய இரண்டாவது மனைவி. ஒப்பற்ற அழகு வாய்ந்த பெண்மணி. அவர்கள் இருவருடன் கூட இமாலய மலைக்கு சென்று அங்குள்ள பிருகு பிரஸ்ரவணம் என்ற சிகரத்தில் மகப்பேறு அடைவதற்காக தவம் செய்ய தொடங்கினான். 100 ஆண்டுகள் பூர்த்தியானவுடன் அந்த தவத்தினால் நன்கு ஆராதிக்கப்பட்டவரும் சத்திய சந்தர்களில் முதல்வருமான பிருகு முனிவர் சகரனுக்கு வரம் கொடுக்க முன்வந்தார். மாசற்றவனே, ஏராளமான புத்திரர்கள் உனக்கு உண்டாகப் போகிறார்கள். ஆண்களில் காளை போன்றவனே, இணையற்ற கீர்த்தியையும் இவ்வுலகில் அடையப் போகிறாய். உன் மனைவிகளில் ஒருத்தி உன் வம்சத்தை தொடரச் செய்யும் ஒரு மகவை பெற்றெடுப்பாள். மற்றொருத்தி 60,000 மகன்களை பெற்றெடுப்பாள். இப்படி சொன்ன மகாத்மா பிருகுவை பார்த்து மிக்க மகிழ்ச்சியுடன் கைகளை கூப்பிக்கொண்டு இரண்டு அரசிகளையும் கேட்டார்கள். எங்கள் இருவரில் யாருக்கு ஒரு மகன் பிறப்பான்? இதை தெளிவாக தெரிந்து கொள்ள நாங்கள் மிகவும் ஆவலுடன் இருக்கிறோம். உங்கள் வாக்கு உண்மையாகவே ஆகட்டும். எங்களுக்கு குழந்தைகள் பிறக்கட்டும். அவர்களுடைய பேச்சை கேட்ட பரம தார்மீகரான பிருகுமுனிவர், உங்கள் விருப்பத்தை தெரிவியுங்கள், அதன்படி செய்யலாம் என்ற மிக முக்கியமான சொற்களை சொன்னார். ஒருவன் குலத்தை விருத்தி செய்பவனாக இருப்பான். பல பேர்களாக பிறப்பவர்கள் மகாபலமும் கீர்த்தியும் உறுதியும் படைத்தவர்களாக இருப்பார்கள். யாருக்கு எந்த வரம் வேண்டும்? ரகுநந்தனா, அரசர் சகரன் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே கேசினி என்பவள் குலத்தை விளங்கச் செய்யும் ஒரு புத்திரன் வேண்டும் என்ற வரத்தை கேட்டாள். கருடனின் சகோதரியான சுமதி மகாசக்தியும் பெரும் புகழையும் பெற்று சிறப்பாக விளங்கப் போகிற 60,000 புதல்வர்களை வேண்டி பெற்றாள். ராகவனே பிருகு முனிவரை தலைவணங்கி வலம் வந்து இரு மனைவிகளுடனும் தன் நகரத்திற்கு ஏகினான் மன்னன் சகரன். காலம் சென்று கொண்டிருந்தது. மூத்தவளான கேசினிக்கு ஒரு மகன் பிறந்தான். சகரனின் சொந்த பிள்ளையான அவனுக்கு அசமஞ்சன் என்ற பெயரிட்டார்கள். ஆண்வீரனே, சுமதி என்ற மற்றொரு அரசிக்கு ஒரு சதை பிண்டம் பிறந்தது. அதை உடைத்தவுடன் 60,000 குழந்தைகள் வெளிப்பட்டார்கள். அக்குழந்தைகள் எல்லாம் நெய்க்குடங்களில் வைத்து தாதிகள் வளர்த்தார்கள். வெகுகாலம் கழிந்த பின்னர் அவர்கள் எல்லோரும் யௌவன பருவத்தை அடைந்தார்கள். இவ்வாறு புத்திரன் இல்லாமல் நீண்ட நெடுங்காலம் கழிந்த பின்னர் சகரனுக்கு வாலிபத் தோற்றத்தோடு விளங்கும் 60,000 குமாரர்கள் இருந்தார்கள். சகரனுடைய சொந்த பிள்ளையான அசமஞ்சன் நகரத்தில் உள்ள சிறுவர்களை பிடித்து சரயுவில் தூக்கி எறிந்து அவர்கள் தத்தளித்து மூழ்கி போவதை சிரித்து கொண்டே பார்ப்பான். இவ்வாறாக பாவச் செயலை செய்து வந்தவனும் நன்மக்களுக்கு இடையூறு செய்பவனும் ஊர் மக்களுக்கு துன்பம் விளைவிப்பவனுமான அவனை தந்தை ஊரை விட்டு துரத்தி அடித்தார். அந்த அசமஞ்சனுடைய குமாரன் அம்சுமான் என்பவன் வீரம் மிகுந்தவன், மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவன், எல்லோருடனும் இனிமையாக பேசுபவன். ஒரு சமயத்தில் சகர மன்னனுக்கு வேள்வி செய்ய வேண்டும் என்ற தீர்மானமான எண்ணம் உண்டாயிற்று. இவ்வாறு நிச்சயித்த வேதம் அறிந்த மன்னன் தன் உபாத்தியாயர்களோடு கூட யஜ்ஞம் தொடங்குவதற்கான முன்னேற்பாடுகளில் ஈடுபட்டார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் 38வது சர்க்கம் முற்றிற்று.